Hi friends, welcome to Latha's Ulagam. வாங்க, இந்த winter seasonக்கு நம்ம மாடி தோட்டத்துக்கு கொஞ்சம் செடிகள்லாம் புதுசாக வாங்கியிருக்கேன். என்னென்ன செடிகள் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து வீட்டுக்கு முன்னாடி வச்சுருக்கேன். இந்த ரோஸ் செடி வந்து double colour, yellow with Fanta colour மாதிரி. செடியை நட்டு ஒரு மாதம் கழித்து எடுத்த வீடியோ. புதுசாக கூட துளிர் வந்திருக்கு. அடுத்து இது வந்து வேறு ஒரு நர்சரியில் வாங்கினேன். கொஞ்சம் மூலிகை செடி வாங்கியிருக்கேன். அப்புறம் ஒரு பூச்செடி. இது வந்து வல்லாரை, நம்ம நாட்டு வல்லாரை இருக்குல்ல அது. இது வந்து கற்பூரவள்ளி. இது வந்து திருநீற்று பச்சிலை. நம்ம முகப்பருவுக்கெல்லாம் இந்த இலையை அரைச்சி போடலாம், சமையலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதிலிருந்து தான் சப்ஜா சீடு கிடைக்கிது. இது சப்ஜா செடின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த லெஃப்ட் சைடு இருக்கிறது வந்து தங்க அரளி, மஞ்சள் அரளின்னு சொல்லுவாங்கள்ல, வாஸ்துக்காக வைக்கிற செடி அது. எல்லோ கலரில் பூக்கும். இந்த லெஃப்ட் சைடு இருக்கிறது வந்து பிங்க் அரளி, டார்க் பிங்க்கில் அரளி பூ இருக்கும்ல அது. வந்து மெஜந்தா கலரில் செவ்வந்தி பூ. இது வந்து பன்னீர் ரோஸு. இது வந்து white with baby pink colour rose. இந்த பக்கம் இருக்கிறது வந்து இந்த செந்தூர கலரில் ஒரு ரோஸ் செடி. ரைட் சைடு இருக்கிறது எல்லோ கலர் ரோஸு. இது வந்து அத்தி மரம். எல்லா செடியுமே வந்து கிராஃப்டட் பிளான்ட்டு தான், ஒட்டு ரகம்னு சொல்லுவாங்கள்ல அது. அப்புறம் இது வந்து மைசூர் மல்லிப்பூ. இப்போ தான் மொட்டு வச்சிருக்கு. கொஞ்சம் லேவண்டர் கலர் பிங்க் கலர் கலந்த மாதிரி இருக்கும். இந்த மைசூர் மல்லி வந்து நல்ல வாசனையாக இருக்கும். நான் ரொம்ப நாள் தேடிட்டு இருந்தேன் இந்த செடியை, இப்போ தான் கிடச்சிது. அடுத்து இது வந்து செவ்வந்தி, மஞ்சளும் வெள்ளையும் ஒரே பாட்டில் கிடச்சிது, அதை வாங்கியிருக்கேன். இது வந்து ஒயிட் ரோஸ் செடி. இதில் ஒயிட் ரோஸ் இருந்துச்சு, அது உடஞ்சிருச்சு, எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து கேசவர்தினி, ஹேர் ஆயில் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல அது. இது வந்து மஞ்சள் அரளி செடி. இது சாத்துக்குடி மரம். இது ஸ்டார் ஃப்ரூட்டு, ரெட் கலர். இந்த செடியெல்லாம் கொஞ்சம் பெரிய செடியாகவே கிடச்சிது நர்சரியில். இது வந்து வாட்டர் ஆப்பிள், ரெட் கலரு. இது வந்து சின்ன செடி தான், ஒரு ரெண்டு அடி உயரம் தான், ரெண்டரை அடி உயரம் தான் இருக்கும். அடுத்து வந்து மாமரம், பங்கனப்பள்ளி வெரைட்டி. இது வந்து ஒரு அஞ்சடி உயரத்தில் கிடச்சிது. அப்புறம் பத்தடுக்கு மல்லிப்பூ செடி இது. இது வந்து அடுக்கடுக்காக பத்து அடுக்கு இருக்கும்னு சொல்கிறாங்க. ரோஸ் மாதிரி, ஒயிட் கலர் ரோஸ் மாதிரி பெரிய பூவாக இருக்கும். ராஜமல்லின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இப்போ ஜனவரியில் நான் கொஞ்சம் பிளான்ட்ஸ்லாம் வாங்கினேன். அது என்னன்னு காமிக்கிறேன். இது வந்து நாக்பூர் ஆரஞ்சு, கமலா ஆரஞ்சுன்னு சொல்லுவோம்ல அந்த பிளான்ட்டு. இது வந்து ஒரு நாலடி உயரத்தில் கிடச்சிது. அப்புறம் இந்த குட்டியாக தெரிகிறது வந்து லெஃப்ட் சைடு இருக்கிறது தைவான் பிங்க்கு கொய்யா, பிங்க் கலரில் பழம் இருக்கும். இது வந்து கருப்பு நாவல், நம்ம ஜம்போ நாவல்னு சொல்லுவோம்ல, கடைகளில் விற்கிறாங்கல்ல அந்த நாவல் மரம். இது வந்து ஒரு ஆறடி உயரமே இருக்கும். இது வந்து முள் சீத்தா, இதுவும் ஒரு ஆறடி உயரம் பக்கமாக இருக்கும், அஞ்சரை அடி உயரம் இருக்கும்.
அப்புறம் இந்த ரெட் கலர் மாதுளை சின்ன செடியாக தான் கிடைச்சிது, அதுவும் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் திராட்சை செடி ரெண்டு வாங்கியிருக்கேன். இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கேன். இது வந்து மஞ்சள் அரளி ஒரு மூணு செடி வாங்கியிருக்கேன். ஏற்கனவே வாங்கின மஞ்சள் அரளி வந்து பூனை உடச்சி உடஞ்சிருச்சு, அதனால் வேறு செடி வாங்கியிருக்கேன். அப்புறம் இந்த கொய்யா மரம் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் தானாக முளைச்சது. அதை வந்து ஒரு ஆறு மாதம் வளர்த்தி இப்போ எடுத்து வச்சுருக்கேன். மண்ணில் நட்டலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம சாப்பிட்டு போட்ட பழத்துலேருந்து முளைச்சது தான் இந்த கொய்யாவும் இன்னொரு மாதுளை மரமும். அது வந்து விதையிலேருந்து முளைச்சிது அப்படிங்கிறதுனால அதை நம்ம ட்ரம்மில் வச்சு வளர்க்க முடியாது. அதனால் இடம் இருக்கிற பக்கம் கொஞ்சமாக இடம் இருந்தாலும் சரி அங்கே நடவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். இந்த மாதுளையும் அதே மாதிரி மாடி தோட்டத்தில் ஒரு ஆறு மாதம் வளர்த்துனது தான். இதை வந்து இப்போ தோட்டத்தில் நடவு பண்ணியிருக்கேன். முருங்கை மரத்து பக்கத்தில் கொஞ்சம் இடம் இருந்துச்சு, அதில் நடவு பண்ணியிருக்கேன். அது பக்கத்துலேயே பீக்கங்கொடி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக தழைஞ்சு வந்திருக்குன்ட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வின்டர் சீசனுக்கு நான் வாங்கின செடிகள் எல்லாத்தையும் உங்ககிட்ட காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.